Hello friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு ஃப்ரை தான். நான்வெஜ்ஜில் எப்படி ஃபிஷ் ஃப்ரையோ அது மாதிரி வெஜ்ஜில் இது ஒரு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 1/4 கிலோ கருணக்கிழங்கு எடுத்து நான் தோல் சீவிட்டு நல்லா மண் போக வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை முதல்ல நம்ம வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதை எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அதில் போட்டுட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கிழங்கு வந்து சில பேருக்கு நாக்கு வந்து அரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அதோட தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம மீன்லாம் எப்படி மசாலா தடவி ஊற வைப்போமோ அதே மாதிரி இந்த மசாலாவில் நல்லா நம்ம பெரட்டிக்கணும். பெரட்டிட்டு நீங்கள் பார்த்துட்டு தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு தான் ஊற்றணும். ரொம்ப நிறைய ஊற்றிடக்கூடாது, குழஞ்சி போயிடும் காய். நம்மளுக்கு போதுமான சாப்பிட்ற அளவுக்கு வெந்தால் போதும். ஸோ தண்ணி முழுகிற அளவுக்கு தான் நான் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி 10 to 15 minutes medium ஃப்ளேமில் உங்களுக்கு அது வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தவா வச்சு எண்ணெய் ஊற்றி, நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு கூட கருவேப்பிலை போட்டிங்கன்னா அதோட எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். நம்மளுக்கு சுட சுட ஃபிஷ் ஃப்ரை மாதிரி கருணக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். கீரை குழம்புக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எப்போ கீரை செஞ்சாலும் நான் கருணக்கிழங்கு தான் வறுப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel friends.